அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். ஜோதிடத்தில் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து எல்லாருக்குமே வந்து ஒவ்வொரு அனுகிரகம் இருக்கும். அந்த அனுகிரகத்தை வந்து நாம் தெரியாமல் தெரியலை நமக்கு வந்து யாருடைய அனுகிரகம் இருக்குது. எல்லா மனிதனுக்குமே ஒரு அனுகிரகம் இருக்குது. காளியை வசியம் பண்ணக்கூடிய அனுகிரகம் இருக்கா, அல்லது சித்தர்களை வழிபாடு பண்ணுவதற்குண்டான அனுகிரகம் இருக்கான்னெல்லாம் நம்ம வந்து தெரிஞ்சு வச்சுக்கணும். அப்போ தெரிஞ்சு வச்சுக்கிடாமல் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் வந்து பத்தொம்பதுவாக எந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணினாலும் கிரக நிலைகளுடைய ஈர்ப்பு சக்தி வந்து கண்டிப்பாக வேணும். கிரகநிலைகளுடைய ஈர்ப்பு சக்தி வந்து உங்களுக்கு இல்லைன்னா நீங்கள் எந்த தெய்வத்தை பிடித்தாலும் அந்த தெய்வம் வந்து உங்களுக்கு வேலை செய்யும். உங்களுடைய மேக்னெட் பவர், உங்கள்கிட்ட ஒரு காந்த சக்தி இருக்கிறது. அந்த எதிர் சக்திக்கு வந்து அந்த காந்த சக்தி வந்து நமக்கும் அவங்களுக்கும் ஒரு தொடர்பு வந்து கண்டிப்பாக இருந்தால்தான் நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா கண்டிப்பாக வெற்றி பெற முடியும். அப்போ இதில் வந்து என்ன சொல்கிறேன்னா, நான் ஏற்கனவே ஒரு வீடியோ பேசியிருந்தேன். காளியை வசியம் பண்ணக்கூடிய சக்தி வந்து யார் யாருக்கு உண்டு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, சூரியனுக்கு ஒன்று அஞ்சு ஒம்போதில் வந்து சந்திரன் இருந்தாலோ, சந்திரனுக்கு ஒன்று அஞ்சு ஒம்போதில் சூரியன் இருந்தாலோ அவர்கள் காளியை வசியம் பண்ணக்கூடிய தகுதி உடையவர்கள் என்று சொல்லி பேசியிருந்தேன். நிறைய பேர் என்கிட்ட தொடர்பு கொண்டு வந்து என்கிட்ட இருக்கா, எனக்கு இருக்கான்னு பார்த்து சொல்லுங்க. நாங்கள் அந்த இருக்கின்ற நபர்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அந்த அனுகிரகத்தோடைய ஒரு ஒரு துளி கூட வந்து அவங்ககிட்ட இருந்தது. இருந்தவொடனே இந்த மாதிரி இந்த இந்த தெய்வத்து மேலே எனக்கு ஒரு ஈர்ப்பு சக்தி வரும், நான் அடிக்கடி போவேன் அப்படின்லாம் நிறைய பேர் சொன்னாங்க. நிறைய பேர் வந்து அது சார்ந்த விஷயத்திற்குண்டான பொருள்களை வந்து வாங்கிட்டாங்க. பொருள்களை வந்து அதாவது வந்து நமக்கு ஒரு சக்தி இருக்கிறது, அதை இழுக்கக்கூடிய சக்தி வந்து நம்ம கையில் வேணும். இப்போ நம்ம வீட்டில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா ஒரு போர் போட்டிருக்கோம், அது நம்ம போர் தான். ஆனால் அந்த போர்லேருந்து தண்ணி எடுக்கிறதுக்கு வந்து மோட்டார் வந்து மாட்டி வந்து என்ன சொன்னால் குழா போட்டு வந்து தொட்டியில் கொண்டு நிரப்புனா தான் நாம் வந்து என்ன சொல்கிறோன்னா அந்த தண்ணீரை அனுபவிக்க முடியும். அதே மாதிரி தான் உங்களிடம் ஒரு சக்தி இருப்பது உங்கள் வீட்டில் வந்து வந்து என்ன சொன்னான்னா நீங்கள் போர் போட்ட மாதிரி அந்த போர் போட்ட தண்ணியை யூஸ் பண்ணுவதற்கு என்ன வழி என்பதை வந்து நாம் செயல்படுத்தினால்தான் தண்ணீரை யூஸ் பண்ண முடியும். இதுதான் நான் இன்னைக்கு சொல்ல போகிறேன். அப்போ இன்னைக்கு வந்து என்ன சொல்கிறேன்னா, சித்தர்களுடைய அனுகிரகம் பெற்ற ஜாதகங்கள் யார், சித்தர்களுடைய அனுகிரகம் பெற்ற ஜாதகங்கள் யார், அந்த ஜாதகங்கள் வந்து எப்படி இருக்கும், அதை எப்படி நம்ம வந்து என்ன சொல்கிறேன்னா பயன்படுத்தணும் அதை முதல்ல பயன்படுத்துறது தான் முக்கியமான விஷயம். என்னுடைய ஜாதகத்தில் வந்து காளியை வசியம் பண்ணக்கூடிய ஒரு சக்தி வந்து இருந்தது. அதை யார் எடுத்து சொன்னார்கள் என்று சொன்னால் என்னுடைய குருநாதர். சரி, எனக்கு சித்தர்களுடைய வழிபாடு பண்ண தகுதி இருக்கிறதா அப்படின்னா அதுவும் இருக்கிறது. என்ன காரணம், அது எந்த மாதிரி ஒரு ரூபத்தில் வந்து அந்த ஜாதகங்கள் இருக்கணும் அப்படிங்கிறத வந்து என்ன சொல்கிறான்னா, நீங்கள் தெரிந்து அதற்குண்டான நடைமுறைகளை பயன்படுத்தினீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக வெற்றி பெறலாம். முதல் குவாலிட்டி முதல் குவாலிட்டி உங்களுடைய ஜாதகத்தில் குருவும் கேதுவும் சேர்க்கை இருக்கணும். குருவும் கேது சேர்க்கை இருக்கணும். அப் அல்லது குருவுக்கு ஒன்று அஞ்சு ஒம்போதில் வந்து கேது இருக்கணும், அல்லது கேதுவுக்கு ஒன்று அஞ்சு ஒம்போதில் வந்து குரு இருக்கணும். இப்படிப்பட்ட ஜாதகம் முதல் குவாலிட்டி, அதாவது தரம் அப்படிம்பாங்களே, அந்த தரத்தில் வந்து நம்பர் ஒன்று. இதற்கு அப்பாற்பட்டு குருவோடைய நட்சத்திரத்தில் கேதுவோ கேதுவோடைய நட்சத்திரத்தில் வந்து குருவோ இருக்க வேண்டும். இது சித்தர்களை வழிபாடு பண்ண தகுதியானது. இப்படி முதல்ல இருந்துட்டாலே நீங்கள் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து என்ன அந்த சித்தருடைய அமைப்புக்குள்ளே போயிடுவீங்க. அதற்கு அடுத்து சனி குரு சேர்க்கை. சனி குரு சேர்க்கை வந்து ஒரு ஜாதகத்தில் இருந்தால், சனியும் குருவும் சேர்ந்திருந்தாலும் சரி, அல்லது சனி சனிக்கு ஒன்று அஞ்சு ஒன்பதில் குருவோ குருவுக்கு ஒன்று அஞ்சு ஒன்பதில் வந்து என்ன சொல்லலாம்னா சனியோ இருந்தால் அவர்கள் சித்தர்களை வந்து வசியம் பண்ணக்கூடிய சக்தி உடையவர்கள். அப்பங்கும்போது என்ன சொல், என்னுடைய ஜாதகத்தில் வந்து அம்சத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா குருவும் சனியும் சேர்க்கை. ராசியில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து குருவை குரு வந்து ஒன்பதாவது பார்வையாக வந்து சனியை பார்த்து விடுகிறார். அப்போ சனிக்கு அஞ்சில் வந்து என்ன சொல்கிறோன்னா குரு ஒம் குருவுக்கு ஒம்போதில் சனி அப்படிங்கிற அனுபவம் இருக்குன்னா இந்த ரெண்டு அனுகிரகம், காளியை அனுப வழிபாடு பண்ணக்கூடிய தகுதியும் சித்தர் வழிபாடு பண்ணக்கூடிய தகுதியும் எனக்கு வந்தது. அதனால தான் நான் வந்து உயர்ந்த நிலைமைக்கு வர முடிஞ்சது. அப்போ சனி குரு சேர்க்கை, சனிக்கு ஒன்று அஞ்சு ஒம்போதில் குரு, குருவுக்கு ஒன்று அஞ்சு ஒம்போதில் சனி இருந்தாலோ, குருவோடைய நட்சத்திரத்தில் சனி இருந்தாலோ, சனியோடைய நட்சத்திரத்தில் குரு இருந்தாலோ, அவர்கள் காளியை வசியம் பண்ண, அவர்கள் சித்தர்களை வழி வசியம் பண்ணக்கூடிய சக்தி அறியவர்கள். இது ரெண்டாவது பாயிண்ட். மூணாவது பாயிண்ட், குரு ராகு சேர்க்கை இருந்தால், குருவும் ராகுவும் சேர்க்கை இருந்தால், குருவுக்கு ஒன்று அஞ்சு ஒம்போதில் ராகு, ராகுவுக்கு ஒன்று அஞ்சு ஒம்போதில் குரு இருந்தால், குருவோடைய நட்சத்திரத்தில் ராகு இருந்தாலும் சரி, ராகுவோடைய நட்சத்திரத்தில் குரு இருந்தாலும் சரி, இவர்கள் காளியை வசியம் பண்ணக்கூடிய சக்தி உடையவர்கள். இதை முதல்ல தெரிந்துக்கிடணும். அதற்கடுத்து சூரியனோடு கேது சேர்ந்திருந்தால், சூரியனோடு கேது சேர்ந்து சேர்ந்திருந்தாலோ, அல்லது சூரியனுக்கு ஒன்று அஞ்சு ஒம்போதில் சூரியனுக்கு ஒன்று அஞ்சு ஒம்போதில் வந்து என்ன சொல்கிறான்னா கேது இருந்தாலோ, இந்த சூரியனுடைய நட்சத்திரத்தில் கேதுவோ, கேதுவோடைய நட்சத்திரத்தில் வந்து சூரியனோ இருந்தால் இந்த ஜாதகர்களுக்கு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து சித்தர்களை வழிபாடு பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கண்டிப்பாக கிடைச்சிடும். இதை யாரும் நீங்கள் வந்து என்ன சொன்னான்னா மறுக்க முடியாது. சரி, இது வந்து நம்ம ஜாதகத்தில் இந்த மாதிரி ஒரு நாலு பாயிண்டில் வந்து என்ன சொல்லலாம்னா ஒரு பாயிண்ட் இருந்துட்டாலும் சித்தர்களை அனுகிரகம் பண்ணக்கூடிய சக்தி வந்து இந்த ஜாதகருக்கு வந்து பிறப்பால் கடவுளால் கொடுக்கப்பட்டுள்ளது என்பதை நாம் தெரிந்த பிறகு என்ன செய்யணும், அந்த சக்தியை பெறுவதற்குண்டான மந்திரங்கள் என்ன, அந்த சக்தியை பெறுவதற்குண்டான சக்கரங்கள் என்ன, இது கண்டிப்பாக வேணும். இது இல்லை என்று சொன்னால் அதாவது வந்து அது எப்பயாவது கிடைக்க வேண்டிய காலத்தில் வந்து கிடைக்குமே தவிர நிரந்தரமாக கிடைக்காது. எப்போ வந்து மழை பெய்தோ போர் போடாத வீட்டில் வந்து மழை நீர் தொட்டி கட்டியிருக்கிறான். அப்போ அந்த மழை பெய்யும் போது அந்த மழை நீர் தொட்டி நெய் நிறையும். அப்போ நிரந்தரமாக ஒருத்தன் போர் போட்டிருக்கான், அவன் எப்போ வேணாலும் மோட்ரு போட்டு மேலே தண்ணி ஏற்றிக்கிடலாம். இந்த ரெண்டு தான் இதில் இருக்கிற அனுகிரகம். இதை வந்து நாம் தைரியமாக இந்த அமைப்பு உள்ளவர்கள் நீங்கள் தாராளமாக என்னிடம் வரலாம். வந்தீர்கள் என்று சொன்னால் அதற்குண்டான ஒரு சக்கரம் உண்டு, அதற்குண்டான ஒரு மந்திரம் உண்டு. அதை வாங்கி அதை நீங்கள் வழிபாடு பண்ணினீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக வந்து உங்களுடைய சி உங்களுக்கு அந்த சித்தர்களுடைய அனுகிரகம் கிடைக்கும். அந்த சித்தர்களை வந்து எந்த காலத்தில் வழிபாடு பண்ண போக வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்பை எல்லாம் நாம் தெரிந்து நாம் இந்த செயல்பாட்டில் இறங்கினோம் என்று சொன்னால் கண்டிப்பாக வந்து என்ன சொல்கிறேன்னா நீங்கள் வெற்றி பாதைக்கு போகலாம். அதில் எந்த வித மாற்றமே கிடையாது. அப்போ பொத்தம் பொதுவாக வந்து என்ன சொல்கிறான்னா வந்து எந்த வித வந்து நமக்கு என்ன ஆதிபத்தியம் இருக்கிறது, என்ன அமைப்பு இருக்கிறது என்பதை நீங்கள் தெரியாமல் எந்த காரியத்தில் நீங்கள் இறங்கினாலும் அதாவது வந்து உங்களுடைய முயற்சிக்கு என்று ஒரு பலன் இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். அதாவது வந்து வள்ளுவர் சொன்ன மாதிரி தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும் என்று சொல்லி வந்து என்ன சொல்கிறான்னா வள்ளுவர் சொல்லியிருக்கார். அதற்கு உங்களுடைய முயற்சி வெற்றி பெறும். ஆனால் அதற்குண்டான வழி நெறி முறைகளின்படி நீங்கள் போனீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையில் உங்கள் ஜாதகத்தில் இந்த நாலு அமைப்பு இருந்தால் நீங்களும் சித்தர் வழிபாடு பண்ணி அந்த சித்தர் வழிபாடுக்குண்டான ஆதிபத்தியத்தை பெற்று அதனுடைய அனுகிரகத்தை அடைவதற்குண்டான பலத்தை நீங்கள் வந்து முதல்ல வழி வகுத்து கொள்ளணும். இப்போ இந்த வீடியோவே போடுறது எங்கேருந்து போடுறது? திருப்பதியிலேருந்து போடுறது. ஏன்னா இது கொங்கண முனிவருக்கு சம்பந்தமான ஒரு வீடியோ. இந்த வீடியோவை இந்த இடத்திலிருந்து தான் நாம் வந்து என்ன சொல்கிறேன், நான் வந்து பிரதாபிக்க வேண்டும் என்பது விதி அவன் வைத்திருக்கிறான். அவன் விதி வைத்திருக்கிற காரணத்தை இன்றைக்கி நான் பேசுகின்ற நட்சத்திரம் பேசிக்கிட்டு இருக்கும்போது மிருகசீரிட நட்சத்திரம்.
மிருகசீரிட நட்சத்திரம் ஆச்சா? அப்போ மிருகசீரிடம் தான் நினைக்கிறேன். நான் பஞ்சாங்கத்தை பார்க்கல, இருந்தாலும் தப்பாக இருந்தால் பார்த்துடுங்க. மேக்ஸிமம் மிருகசீரிட நட்சத்திரமாகத்தான் இருக்கும். அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இந்த சூழ்நிலையில் ஒரு மலை மேலிருந்து இந்த வீடியோவை வந்து என்ன சொல்கிறான்னா, சித்தர்களுடைய அனுக்கிரகத்தை எப்படி பெறுவது, அவர்கள் எந்த ஆதிபத்தியத்தில் ஜாதகத்தில் இருப்பார்கள் என்பதை நாம் தெரிந்து கொண்டுதான் அந்த செயல்பாட்டை நடத்தணும். அப்போ இந்த இடத்திலிருந்து செயல்படுவதற்கு ஏன் இதனை இதுக்கு முன்னாடி எனக்கு தெரியும், முன்னாடி தெரியும், ஆனால் போடுவதற்குண்டான மனோநிலை இல்லை. இன்றைக்கி வந்து இன்றைக்கி காலையில் தான் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து எல்லாமே இதை வந்து நாம் வந்து செயல்படுத்த வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு எண்ணம் நமக்கு வந்து வந்தது. அந்த எண்ணத்தை வந்து பய நம்ம வந்து என்ன சொன்ன செயல்படுத்துவதற்கு அந்த சித்தர்களே காரணமே தவிர நாம் எதுலேயுமே காரணம். எல்லோரும் நினைக்கிங்க கொஞ்சம் சோர்வாக சார் இருக்கிறாரு, எதுவும் உடம்பு சரியில்லை அப்படின்னு, அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. அலைச்சல் அலைச்சல் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொன்னால் ட்ரெயினில் ஒன்றே கால் நாள் பிரயாணம், திரும்ப இங்கே வந்து என்ன சொல்கிறாங்கன்னா கோயிலுக்கு வந்து போயிட்டு நல்லா மூன்றரை மணி நேரம் நாலு மணி நேரம் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா என்ன தான் டிக்கெட் புக் பண்ணியிருந்தாலும் நேற்று நான் கோயிலுக்கு போயிட்டு வரும்போது மூன்றரை மணி நேரம் ஆச்சு. இவ்வளோ தான் மனிதன் என்ன சொல்கிறான்னா வந்து தெம்பானவனாக இருந்தாலும் வயோதிகம் என்பது ஒன்று இருக்கு இல்லையா, அது வந்து என்ன சொன்னால் கொஞ்சம் பிரிஸ்க்னஸை குறைக்கத்தான் செய்யும். இப்போயும் நான் வந்து குழந்தைகளை கூட்டிகிட்டு போய் வந்து என்ன சொன்னால் ஷாப்பிங்கெல்லாம் போயிட்டு நீட் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் எல்லோரும் வெளியே இருங்க, நான் வந்து என்ன சொன்னேன் ஒரு ரெண்டு வீடியோ பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்ன சொல்கிறேன்னா அவங்கள வெளியே உட்கார வச்சுட்டு தான் வீட்டு இந்த ஆவி இதில் ரூமில் வந்து பேசிகிட்ருக்கேன். அதை எப்பயுமே நீங்கள் கவலையப்பட வேண்டாம். நான் எப்பயுமே என்னுடைய இறப்பை சொல்லிவிட்டு தான் செய்வேன். இறப்பு வந்து எப்போ வரும்னு தெரியும், அதுக்கு இன்னும் இருபது வருஷம் இருக்குது. அதனால் யாருமே உங்களுடைய அக்கறை எனக்கு புரியுது. எப்பயுமே எல்லாருமே என்ன உனக்கு உங்க ஒன்று நினைப்பாங்க தெரியுமா, ஒரு நல்ல ஒரு ஆதிபத்தியமுடைய ஒரு நக நபர் வரும்போது அந்த நபருக்கு எதுவும் வந்து வந்துடக்கூடாதுங்கிற ஒரு கரிசனம் அதிகமாக இருக்கும். காரணம், நிறையா புது புது விஷயங்களை வந்து ஒரு மனிதன் சொல்லும்போது என்ன செய்வாங்க, அவர்களுக்கு இயற்கையாகவே ஐயோ இந்த மாதிரி நமக்கு தெரியாது, நமக்கு சொல்லுவதற்கு ஆள் இல்லை, நாம் இதெல்லாம் வந்து சொல்லுவதற்குண்டான நபருக்கு எண்ணமும் வந்துடக்கூடாதுன்னு இயற்கையாகவே எல்லாரும் நினைப்பாங்க. என்னுடைய நண்பர் கூட வீட்டில் இருந்து வந்து ஒரு வீடியோ போட்டோன்னு ஃபோன் பண்ணார், என்னாச்சு உங்களுக்கு, என்ன நீங்கள் ஆஃபீஸில் இருந்தானே போடுவேன் அப்படின்னு. ஐயோ திருப்பதிக்கு போகிறீங்க, அதனால் வந்து வீடியோ காலம் சீக்கிரமாக இருந்துச்சு வீடியோ போட்டுருக்கேன். இது எல்லா மனிதருக்கும் நம்ம மேலே வச்சிருக்கிற ஒரு உள்ளார்ந்த அன்பு என்பது எனக்கு தெரியும். அதனால் வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து இந்த சித்தர்களுடைய அனுகிரகம் என்பது குரு கேது சேர்க்கை, சனி குரு சேர்க்கை, குரு ராகு சேர்க்கை, சூரியன் கேது கேது சேர்க்கை, இவர்களுக்கு ஒன்று அஞ்சு ஒம்போதில் வந்து எந்த கிரகம் இருந்தாலும் கண்டிப்பாக இவர்களுடைய சித்தர்களுடைய அனுகிரகம் உண்டு. இந்த கிரகங்களுடைய நட்சத்திரங்களில் வந்து யார் உட்கார்ந்தாலும், குரு குரு நட்சத்திரத்தில் கேதுவோ, கேதுவுடைய நட்சத்திரத்தில் குருவோ உட்கார்ந்தாலும் சனி நட்சத்திரத்தில் குருவோ, குருவோடைய நட்சத்திரத்தில் சனி உட்கார்ந்தாலும், குருவோடைய நட்சத்திரத்தில் ராகு உட்கார்ந்தாலும், ராகுவோடைய நட்சத்திரத்தில் குரு உட்கார்ந்தாலும், சூரியனுடைய நட்சத்திரத்தில் கேது உட்கார்ந்தாலும், கேதுவுடைய நட்சத்திரத்தில் சூரியன் உட்கார்ந்தாலும் அவர்கள் சித்தர்களுடைய வழிபாடு பண்ண தகுதியுடையவர்கள் என்று என்பது ஜோதிட சாஸ்திரம். அதனால் இதற்குண்டான வழிபாடு முறைகள் எப்படி, இதற்குண்டான மந்திரம் என்று ஒன்று உண்டு, அதற்குண்டான சக்கரம் என்று ஒன்று உண்டு. அதை நீங்கள் வாங்கி பலன் பெறுங்கள். ஏன்னா நான் கம்பல்சரி பண்ண மாட்டேன். என்ன காரணம்னா வந்து அந்த கர்மாவை நான் தான் சு தூக்கி சமக்கணும். ஆமாம், தூக்கி சமக்கணும். அதனால் நிறையா பட்டிருக்கேன். இருந்தாலும் இன்னும் அந்த அப்படி விரும்பி வர்றவர்களுக்கு நாம் செய்து கொடுக்க வேண்டும் என்பது நம்மளுடைய கடமை. அதை நம்ம கொஞ்சம் சால்வேஷன் பண்ணிக்கலாம் என்பது எனக்கு தெரியும். அதனால் வந்து இந்த இதை வந்து உங்களுக்கு இருந்தால் நேரடியாக தொடர்பு கொள்ளலாம். இதில் வந்து குரியரில் கூட வாங்கி கொள்ளலாம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது கழுகுமலை ஜோதிடர் சிராயல் we Raghavan Jayabalaji. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.